அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்திய அரசியல் வியாபாரிகள் பாராளுமன்ற படிக்கட்டுகளில் உதவி ஜனாதிபதி ஜெகதீப் தங்கரை போல mimicry பண்ணி நக்கல் அடித்து கொண்டு இருக்கும்போது பாராளுமன்றத்துக்குள் முக்கியமான சில மசோதாக்கள் நிறைவேறி கொண்டு இருந்தது. அது ஒரு வகையில் நல்லதா போச்சு. கோஷம் போடும் ரகளை கும்பல் உள்ளே இல்லாததால் அந்த புதிய 3 கிரிமினல் சட்டங்கள் ஆர்ப்பாட்டமின்றி நிறைவேறியது. இண்டிக்களுக்கு உண்மையிலேயே மிளகாயை அரைச்சு பூசின மாதிரி ஆயிடுச்சு. லோக்சபா ராஜ்யசபாவில் இந்த பில் தாக்கலாகும் போது இவர்கள் அங்கு இருந்திருந்தால் தங்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம் என்று கங்காரு மாதிரி குதித்திருப்பார்கள். இந்த பாரதிய நகரிகா சுரக்ஷா சங்கீதா 2023 என்ற இந்த சட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் ஆன் டியூட்டி என்று டாக்டர்களின் கவனக்குறைவால் உயிர் பலி என்று டாக்டர்களை இனி கைது செய்ய முடியாது என்பதுதான். அல்ப ஆயுசுல போய் சேர்ந்தவன் பணத்தை வச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரி வாசல்லையே உட்கார்ந்து ஆஸ்பத்திரியை நடத்த விடாமல் ரகளை பண்ணுவது எல்லாம் இனிமேல் நடத்த முடியாது. மருத்துவமனை முன்பு ரகளை பண்ணி போலீஸை வரவழைச்சா ரகளை பண்ணினவனைத்தான் போலீஸ் அழைச்சிக்கிட்டு போகும். டாக்டர்கள் இனி நிம்மதியாக வேலை பார்க்கலாம். பழைய IPC 1860, IPC 1973, Indian evidence act 1872 இவைகள் முழுமையாக நீக்கப்பட்டு விட்டது. போன வருடம் நரேந்திர மோடிக்கு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சார்பாக டாக்டர்களுக்கு எதிரான இந்த கிரிமினல் சட்டத்தை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அப்போது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மோடி உறுதியளித்திருந்தார். அதைத்தான் இப்போது அமித்ஷா நிறைவேற்றி காட்டியிருக்கிறார். டாக்டர்கள் பயந்து கொண்டே வேலை பார்ப்பதை இந்த சட்டம் நீக்கியுள்ளது. இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்திதானே. அஜாக்கிரதையாக கார் ஓட்டியவனுக்கு கொடுக்கும் அதே தண்டனையை டாக்டருக்கும் கொடுப்பது சரியாக இருக்குமா? இந்த சட்டமே தவறு என்று எந்த பாமரனுக்கும் தெரியும். பழைய பிரிட்டிஷ் கால சட்டங்களை வைத்துக்கொண்டு இவ்வளவு நாளும் நாம் மாரடித்து கொண்டு வந்து இருக்கிறோம் என்பதை அறியும் போது கஷ்டமாகத்தான் இருக்கிறது. அதை நீக்குவதற்கும் துணிச்சல் மிகுந்த ஒரு குஜராத் மன்னன் வரவேண்டியதாக இருக்கிறது. சமீபத்தில் திருவனந்தபுரத்தில் டாக்டர் வந்தனா தாஸ் என்ற டாக்டரை அரசு ஆஸ்பத்திரியில் சந்தீப் என்ற ஸ்கூல் டீச்சர் கத்தியால் குத்தினான். ஒரு கிரிமினல் குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டவன் இவன். மருத்துவ பரிசோதனைக்காக கொண்டு வரப்பட்டவன் திடீரென்று அருகில் இருந்த சர்ஜிக்கல் பிளேடால் அந்த டாக்டரை கழுத்திலும் நெஞ்சிலும் வயிற்றிலும் குத்தி கிழித்து கொலை செய்தான். அது இந்தியா முழுவதுமே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மருத்துவர்கள் வேலை பார்க்க ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையை ஏற்படுத்தியது. இப்போது உள்ள புதிய சட்டம் டாக்டர்களை பாதுகாப்பதால் அவர்கள் பெருமூச்சு விடுகின்றனர் இப்போது. இதனால் தான் Health Care Service Personnel and Clinical Establishment Act 2019 கொண்டு வரப்பட்டது. அதில் குற்றவாளிக்கு 10 ஆண்டுகள் வரை ஜெயில் தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படுகிறது. இந்த சட்டத்தை யூனியன் ஹெல்த் மினிஸ்டர் ஹர்ஷவர்தனன் கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் இதை நிறைவேற்றினார். அவரே ஒரு டாக்டர் தான். ஒரு டாக்டரின் கஷ்டம் இன்னொரு டாக்டருக்கு தானே தெரியும். அதோடு இந்த மாப் லிஞ்சிங், பொது சொத்தை ஆட்டையை போடுவது, சேதப்படுத்துவது, டெரரிசம், இவை எல்லாவற்றையும் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் 2023 ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. பஸ்ஸுக்கு தீ வைத்தல், அரசாங்க கட்டடத்தை சேதப்படுத்துதல், தீ வைத்தல், ரயிலை தடம் புரள வைத்து மக்களை சாகடித்தல், குண்டு வைத்தல், இதுக்கெல்லாம் டேமேஜ் எவ்வளவு ஏற்படுத்துகிறார்களோ அதே அளவு ஈடாக ஃபைன் தொகையும் இனிமேல் வசூலிக்கப்படும். ஜெயில் தண்டனையும் கிடைக்கும். பஸ் கண்ணாடியை உடைத்தால் கண்ணாடி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் தங்கம், அதோடு தண்டனையும் அனுபவிக்கணும், அவ்வளவுதான். குழந்தைகளை பாலியல் தொந்தரவு பண்ணுறவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு கற்பை சூறையாடிக்கிட்டு போறவன் இனி இந்த எந்த சட்டத்தை வைத்தும் தப்பிக்கவே முடியாது. கூட்டமா வந்து கும்பலா வந்து கொலை செய்து விட்டு போகிறவனுக்கு இனி தூக்கு தண்டனை பரிசாக வழங்கப்படும். அதே மாதிரி காரிலோ பைக்கிலோ வந்து தாக்கி விட்டு ஓடி போறவன் சிக்கினதும் அதோட அவன் தொலைஞ்சான். இந்தியாவை விட்டு நீ வெளிநாட்டுக்கு போய் இங்க குத்தம் பண்ணினாலும் எஃப்ஐஆர் இன் ஆப்ஷன்சியா போடலாம் என்பது இந்த சட்டத்தின் ஒரு சிறப்பு. செயினை அறுத்துக்கிட்டு ஓடி போறவனுக்கு சிறப்பு தண்டனையும் இதுல சேர்த்திருக்கோம்பா, கவலைப்படாத. அதே மாதிரி மீடியாக்கள் பொய் செய்தி அவதூறு செய்திகளை போட்டா கம்பி எண்ணுகிற வசதியெல்லாம் கூட செய்து கொடுத்திருக்கிறோம். என்னன்னே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டீங்க. வாயிலிருந்து பிஸ்கட்டு கீழே விடுறது கூட தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க. பார்க்கலையா நீங்க? ஒரு பெண்ணையோ ஒரு குழந்தையோ ஒரு குடும்பத்தையோ தாக்கினா உங்களுக்கு ஜெயிலில் வைத்து வெண்ணி ஒத்தடம் இலவசமாக கொடுக்கப்படும். அதே மாதிரி வெளிநாட்டு தூதரகங்களை தாக்கினாலோ அல்லது வெடிகுண்டை வீசினாலோ இனி தப்பிக்க முடியாது. தனியார் சொத்தை தாக்கி அழித்தாலோ உன் முதுகில் தட்டி கொடுத்து பாராட்டுதல்கள் இனி பலமாக தரப்படும் ஜெயிலுக்குள்ள. இனிமேல் எவரையாவது கடத்தி வச்சுக்கிட்டு ஜெயிலில் உள்ள தீவிரவாதியை விடுதலை பண்ணுன்னு மிரட்டிக்கிட்டு நீ ஈஸியா தப்பிச்சுக்கிட முடியாது. ஹமாஸ் தம்பி கேட்டுச்சா?
மைனர் பெண்ணை கற்பழித்தால் அதற்கு முன்னாடி இருந்த தண்டனையை எடுத்துவிட்டு அதை தூக்கு தண்டனையா குறைச்சிருக்கோம்ப்பா. இப்போ உனக்கு ஹாப்பி தானே? 5000 ரூபாய்க்கும் குறைவான அளவில் திருடி இருந்தா கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ண வேண்டியது வரும். டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணணும், சினிமா தேட்டர் கோயிலில் உள்ள கூட்ட நெரிசல் கியூவை ஒழுங்கு பண்ணணும், நோ பார்க்கிங்கில் நிற்கிற வண்டியை கிரேனை வச்சு தூக்கி லாரியில் ஏற்றணும், அரசாங்க வாகனங்களை ஈர துணியால் தொடச்சி சுத்தம் பண்ணணும்ப்பா. உனக்கு இதெல்லாம் ஓகே தானே? இதெல்லாம் ஒரு கம்யூனிட்டி சர்வீஸுப்பா. உன்கிட்ட இருந்து இன்னும் நிறைய சர்வீஸை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதையெல்லாம் நீ கேட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா அதை நாங்கள் இனிமேல் ஒரு குத்தமாக ஏற்றுக்கவே மாட்டோம். ஏன்னா அந்த கிளாஸை நாங்கள் இப்போ நீக்கிவிட்டோம், எடுத்துட்டோம்ப்பா. இந்திய இறையாண்மைக்கோ ஜனாதிபதியோ இந்திய இராணுவத்தையோ களங்கம் வர்ற மாதிரி இழிவா பேசுனா இனி ஜெயிலுக்குள்ள வச்சு செய்வாங்களாம். ராகுல் தான் இனி கவனமாக இருக்கணும். வாயில ஒரு பிளாஸ்டரை போட்டுக்கிறது அவருக்கும் அவர் சார்ந்த கட்சிக்கும் நல்லது. இப்ப இருக்கிற சட்டப்படி 3 வருஷம்தான் உள்ள வைக்க முடியும். புது சட்டப்படி 7 வருஷம் வரைக்கும் உள்ள இருந்து தாயம் விளையாடலாம். BHARATHIYA NIYAYA SANHITA என்ற புதிய சட்டம் பழைய IPC 1860 என்ற சட்டத்தை நீக்குகிறது. BHARATHIYA NAGARIK SURAKSHA SANHITA பழைய IPC 1973 என்ற சட்டத்தை நீக்குகிறது. Bharatiya Sakshya bill Indian evidence act 1892வை நீக்கிவிடுகிறது, நீக்கிவிட்டது. போலி ட்ரெயின் டிக்கெட்டு வித்தாலும், பெட்டிங் செய்து ஏமாத்தினாலும், கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் பண்ணாலும் உனக்கு மாமியார் வீட்டில் ஸ்பெஷல் கவனிப்பு இந்த சட்டத்தில் உண்டு. உனக்கு ஒரு போனஸா ஒரே ஒரு சலுகையை அறிவித்திருக்கோம்ப்பா. சிறிய குற்றங்களுக்கு கையில விலங்கு போட்டு அழைச்சிக்கிட்டு போய் அவமானப்படுத்த மாட்டோம். அந்த கௌரவத்தை பெற அட்லீஸ்ட் நீ ஒரு கொலை குற்றமாவது செஞ்சிருக்கணும். எலக்ட்ரானிக் ரெக்கார்ட்ஸை இனி நாங்க சாட்சியாக எடுத்துக்கொள்வோம். எல்லாம் உன் சௌரியத்துக்கு தான் மோனே. 146 ரகலை எம்பிக்கள் வெளியே ரகலை பண்ணிக்கிட்டு இருந்ததால லோக்சபா ராஜ்யசபா ரெண்டிலும் இந்த 3 சட்டங்களும் அமைதியாக நிறைவேறிவிட்டது. இதனால் பேப்பர் வெயிட்டு, மைக்கு இவைகள் பாதுகாக்கப்பட்டது. மக்கள் இனிமேலாவது கோமாளிகளை தேர்ந்தெடுக்காமல், ஜெயிலுக்கு போறவங்களை தேர்ந்தெடுக்காமல், கோவிலை இடிப்பவனை தேர்ந்தெடுக்காமல், வெளிநாட்டு பணத்துல கட்சி நடத்துறவனை தேர்ந்தெடுக்காமல் தேசப்பற்று உள்ள இந்தியனை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவன் புதிய குற்றவியல் சட்டம் பாய முடியாத நபராக இருக்க வேண்டும். ஜெயிலை நிரப்புகிற கட்சிகளை மக்கள் நிராகரிக்க வேண்டும். அரசாங்க பணத்தை நெருப்பாக நினைக்கிறவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஸ்டிக்கர் ஒட்டாதவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். இறை நம்பிக்கை உள்ளவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த சட்ட திருத்தங்களின் நோக்கம். இதில் விருப்பமில்லாதவர்கள் பாலஸ்தீனத்துக்கு ஓடிப்போய் விடலாம். அதை இந்த சட்டம் அனுமதிக்கிறது. வரட்டா, jai hind.